Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை யாத்திராகமம் 35வது அதிகாரம் 10வது வசனம். உங்களில் ஞான இருதயம் உள்ள அனைவரும் வந்து கர்த்தர் கட்டளையிட்டவைகளை எல்லாம் செய்வார்களாக. அமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளை, நமக்கு கற்பித்திருக்கிற காரியங்களை செய்கிறோமா? யார் செய்வாங்களான்னு தெரியுமா? ஞான இருதயம் உள்ளவர்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நிச்சயமாக நம்ம ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற காரியங்களை ஃபாலோ பண்ணணும், கீழ்ப்படியணும் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? ஞான இருதயம் உள்ளவர்களுக்கு தான் தெரியும். வசனம் சொல்லுகிறது, ஞான இருதயம் உள்ளவர்கள் அனைவரும் கர்த்தர் கட்டளை இட்டவைகளை எல்லாம் செய்வார்களாக. ஒருவேளை நம்ம இன்னைக்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டும் அதற்கு செவி கொடுக்காமல் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்போமேயானால் நம்ம ஞான இருதயம் இல்லாதவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்கு ஞானம் உள்ளவர்களை தான் பிடிக்கும். ஆண்டவர் அவருடைய வேலைகளை செய்யும்படியான பொறுப்புகளை ஞானம் உள்ளவர்களிடத்தில் தான் கொடுப்பார். ஞான இருதயம் உள்ளவர்கள் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்வார்கள். நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று இன்றைக்கு நம்ம சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அனுதினமும் நம்முடைய ஜெபத்தில் நம்ம எப்பொழுதும் ஆண்டவர்கிட்ட கேட்குற காரியம், ஜெபம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா ஆண்டவரோட பேசுகிறது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் ஆண்டவரிடத்துல போய் கேட்குறது, பேசுகிறத விட கேட்குறது, எனக்கு அது வேணும், இது வேணும், கார் வேணும், வீடு வேணும், நகை வேணும், என் பிள்ளைக்கு படிப்பு வேணும், காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், பலம் வேணும், இதை தான் கேட்குறோமே தவிர இதை தவிர்த்து வேறு ஏதாவது நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கிறோமா? மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது ஒரு வகையான ஜெபம். அதையும் தாண்டி ஞானமுள்ளவர்கள் எப்படி ஜெபிப்பாங்க தெரியுமா? உம்முடைய கிருபை வேணும், இரக்கம் வேணும், உம்முடைய தயவு வேணும், உங்களுடைய அன்பு வேணும், அப்போ ஆவியின் கனிகள் வேணும், ஆவியின் வரங்கள் வேணும். இதெல்லாம் தாங்க மிகப்பெரிய ஆசீர்வாதம். உலகத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் நம்ம கேட்டு நிற்கிற எல்லா ஆசீர்வாதமும் இருக்கும். ஆனால் ஆண்டுடைய பிள்ளைகள்கிட்ட மட்டும்தான் ஆவியின் கனிகள், ஆவியின் வரங்கள், இதுதான் ஸ்பெஷலான ஆசீர்வாதம். நம்ம இதை யாருமே கேட்கறதுக்கு ஞானம் உள்ளவர்களாக இல்லை. ஏன்னா இன்னைக்குள்ள தேவைகளை தான் நம்ம நோக்கி நிற்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஞான இருதயம் உள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி. ஞான இருதயம் உள்ளவர்களாக இருந்து ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஞானமாய் ஆண்டவரிடத்துல ஜெபிங்க, அநேக வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டுடைய பிள்ளை அப்படிங்கிற அடையாளத்தை இந்த பூமியில நம்மளை பார்க்குறவங்க சொல்லணும். இவ ஆண்டுடைய பிள்ளை, இவ கிட்ட இந்த குணங்கள் இருக்குது, இவ இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சொல்கிற அளவுக்கு ஆண்டுடைய பிள்ளையா வாழ்ந்து காட்டுங்க. கர்த்தர் உங்களை, நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்துல கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்காத உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆண்டவர் தந்து உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். God bless you.